மித்தாலிங்கிற ஒருத்தவங்களுக்கு இந்தியன் உமன்ஸ் கிரிக்கெட் டீம்ல விளையாடுறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது. இப்போ இவங்க இன்டர்நேஷனல் மேட்ச் விளையாட இங்கிலாந்து போறப்ப இவங்க எல்லார் பேக்லயும் வெயிட் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு வெயிட்டை குறைக்க சொல்றாங்க. வேற வழி இல்லாம ஏர்போர்ட்ல இவங்களோட லக்கேஜை பிரிச்சு வெயிட்டை குறைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அங்க வர இந்திய ஆண்கள் அணிக்கு வேற மாதிரியான மரியாதை கிடைக்குது. அதே நேரம் இவங்கள குப்பை மாதிரி ட்ரீட் பண்றாங்க. யாருமே இவங்கள கண்டுக்க கூட மாட்டேங்கிறாங்க. இங்கிலாந்து போன இந்த டீம் அங்க நல்லா விளையாண்டு எல்லா மேட்ச்லயும் ஜெயிக்கிறாங்க. அதோட மித்தாலி எல்லா மேட்ச்லயும் நல்லா ஸ்கோர் பண்ணி பெஸ்ட் பிளேயரா ஆகுறாங்க. இந்தியாவுக்கு திரும்பி வந்த இவங்கள ரிசீவ் பண்றதுக்கு ஏர்போர்ட்ல யாருமே இல்ல. இவ்வளவு பெரிய சாதனை பண்ணிட்டு வந்த இவங்கள யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. அதோட இந்தியன் கிரிக்கெட் போர்டு இவங்களுக்கு கொடுக்குற ஃபண்டை பாதியா கட் பண்ணிடுறாங்க. அதனால இவங்களுக்கு எந்த ஃபெசிலிட்டிஸும் கிடைக்க மாட்டேங்குது. இவங்க ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அப்ப மித்தாலி நம்ம டீமுக்கு ஸ்பான்சரை கொண்டு வந்தா நமக்கு நிறைய ஃபெசிலிட்டிஸ் கிடைக்கும், நம்ம நிறைய மேட்சும் விளையாடலாம்னு ஐடியா கொடுக்குறாங்க. இவங்க நினைச்ச மாதிரியே ஸ்பான்சரும் கிடைக்கிறாங்க. மித்தாலிய இந்தியன் டீமோட கேப்டன் ஆக்கிடுறாங்க. வந்த ஸ்பான்சரோ இவங்களுக்கு தேவையான எதையும் பண்ணித்தர மாட்டேங்கிறாங்க. இந்திய ஆண்கள் டீம் யூஸ் பண்ண ஜெர்சிய இவங்களை யூஸ் பண்ண சொல்றாங்க. இது இவங்களுக்கு ரொம்பவே அவமானமா போயிடுது. இதனால மித்தாலி போயிட்டு இந்த மாதிரி ஏன் பண்றீங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு அங்க உள்ளவங்க அங்க வேலை செய்யற ஒரு பியூனை கூப்பிட்டு உமன்ஸ் கிரிக்கெட் டீம்ல இருந்து ஒரு பிளேயரோட பேரை கேக்குறாங்க. அதுக்கு அவரோ யாரோட பேரும் தெரியாதுன்னு சொல்லிடுறாரு. இதுதான் காரணம்னு சொல்லி இவங்களை அவமானப்படுத்தி அனுப்பிடுறாங்க. உமன்ஸ் கிரிக்கெட் டீமை எல்லாரையும் திரும்பி பார்க்க வைக்கணும்னு நினைச்ச மித்தாலி கடுமையா தன்னோட டீமோட பிராக்டிஸ் பண்ணி வேர்ல்டு கப்புக்கு போறாங்க. அதே நேரம் இந்தியாவோட ஆண்கள் அணி தோத்துக்கிட்டு இருக்கிறதுனால இப்ப எல்லாரோட பார்வையும் பெண்கள் கிரிக்கெட் பக்கம் திரும்புது. பெண்கள் அணியோ வெற்றிக்கு மேல வெற்றியா குவிச்சு அடுத்தடுத்த சுத்துக்கு முன்னேறி போய் இவங்க கடைசியா ஃபைனல்ல தோத்து போயிடுறாங்க. அந்த தோத்து போன சோகத்தோட திரும்பி வர இவங்களுக்கு ஏர்போர்ட்ல எல்லாரும் உற்சாகமான வரவேற்பை கொடுக்கறாங்க. அதை பார்த்த இவங்களும் உற்சாகமாகிடுறாங்க. அதோட இவங்க அடுத்த தலைமுறை பெண்களுக்கு ஒரு முன் உதாரணமா ஆகிடுறாங்க.